ஐயா, இந்த கோயில் ஏன் அப்படி இருக்கு?
ரொம்ப ம மனு கொடுத்து நாங்கள்லாம் பார்த்துட்டோம். ஐயா, அந்த கிராமத்தை ஐயரே கேஸ் போட்டார், அது ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ
நந்தியை உடச்சிட்டேன் கல் அதாவது.
இப்போ முள் இருக்கிற இடத்துல எப்படி செருப்பு போடாமல் வர்றது? மனசு சுத்தமாக இருந்தால் போதும். என்ன அடி, இது ஒரு பத்து அடி இருக்குமா?
பத்தடி இருக்கும்.
குதிச்சு பார்ப்போமா?
குதிச்சு பார்த்துருமாவா?
ஆ.
ஏற்கனவே இங்கேருந்து போகணும் வேறு, குதிச்சு வேறு பார்க்குறீங்க.
ஹாய், anbu தானே ellam sethu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல். காணும் பொங்கல் அதுமா இந்த சிவன் கோயிலை பார்க்க வந்தோம். என்ன மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் கீழநாஞ்சூர் அங்கே தான் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை நாம் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி தான் பார்த்தோம். எந்த விதமான யூடியூப்லேயோ யாருமே இது வரைக்கும் ரிவ்யூ பண்ணாத ஒரு கோயில் இது. நாங்கள் பார்த்ததும் ஓகே, மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. இப்போ நல்லா இருக்கும்னு நினச்சி தான் அந்த இன்றைக்கி இந்த கோயிலை நம்ம பார்க்க வந்தோம். பார்த்து அந்த பிக்சரில் நம்ம எப்படி பார்த்தோமோ சிதலடைஞ்சு மேலே மரம் செடி கொடிகளோட அதே மாதிரியே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கோயில் இருக்குது. மனசு கேட்கல. நாங்கள் பைக்கில் வர்றதுனால எங்களால் எதுவும் எடுத்துகிட்டு வர முடியல, எக்யூப்மெண்ட்ஸோ அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வர முடியல. ஏன்னா ரிவ்யூ பண்ணலான்னு வந்தோம். அந்த மாதிரி விட்டுருக்க மாட்டாங்க, கோயில்களை எடுத்து வேலை பார்த்துருப்பாங்கன்னு. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், சிதிலம் அடைஞ்சு அந்த நந்திகள்லாம் பார்த்தீங்கன்னா கோயில் எதிர்ப்புறமே உள்ள நந்திகள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இதோட முன் அமைப்பை பாருங்கள். அந்த முன் வாசப்படி கருங்கற்களால் ஆன வந்து முன் வாசப்படியை பாருங்கள், அதில் வந்து உடஞ்சிருச்சு. மற்றபடியான பெரிய சேதங்கள் எதுவுமே இல்லை. முழுக்க முழுக்க செங்கற்களால் சுற்றுச்சுவரும் மேலே பார்த்தீங்கன்னா கருங்கற்களாலையும் கட்டி இது செங்கற்களாலையும் கட்டியிருக்காங்க. கீழே கருங்கற்களாலையும் மேலே செங்கற்களாலையும் கட்டியிருக்காங்க. இதுக்கு இதான் இதுக்கான கதவு கிடையாது. இதுக்கப்புறம் ஏதோ போட்டிருக்காங்க. அந்த கதவுமே ரொம்ப நாளாக ஓப்பன் பண்ணாமல் இருக்குது. ஊர்க்காரங்க இன்றைக்கி காணும் பொங்கல் அதுமா ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்காங்க. நம்ம அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. நம்ம பார்க்க வந்தோம், மனசு கஷ்டமாக இருக்குது. எங்களால் முடிஞ்சதை இன்றைக்கி இந்த கோயிலை வந்து முழுக்க முழுக்க ஒரே ஒரு அருவா தான் கிடச்சிருக்கு. அந்த ஒரு அருவாவை வச்சு நாங்கள் வந்து முழுக்க முழுக்க சுத்தம் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த கோயிலோடைய முழு ஹிஸ்ட்ரி சரியாக தெரியலங்க. யாருக்கு கேட்டாலுமே ஊரில் தெரியல. மிகப்படியான ஒரு தகவலுமே இல்லைங்க. பாருங்கள், சிவன் கோயிலுக்கான உரைத்தது நந்தி தலையே இல்லாமல் ரொம்ப வருத்தமாக இருக்குது. எதற்காக எதிர்ப்புறத்தில் வச்சுருக்காங்கன்னு தெரியல. இந்த மாதிரி தலையே இல்லாத நந்தியை சிவன் எதிர்த்தாப்புல வைக்கக்கூடாது, வச்சுருக்குறாங்க. கோயில் முழுக்கவே பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு இப்போ கட்டின கோயில் மாதிரி இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல அந்த மரச்செடிகள் முளைச்சிருக்கு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக அருவாவில் பண்ண முடியுமான்னு தெரியல. என்னவா இருந்தாலும் நம்ம இன்றைக்கி இதை பண்ணி கொடுத்துட்டு தான் போகிறோம். ஏன்னா நாங்கள் வந்தது தொலைவு வந்து அதிகம், கிட்டத்தட்ட ஒரு எண்பது கிலோமீட்டர் கடந்து வந்தோம் பைக்கில். இன்னைக்கு இன்றைக்கி நம்ம ஒரு வேறு வேலையாக வந்தோம். ஆனால் இன்றைக்கி இதை வந்து நம்ம முழுக்க முழுக்க சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு தான் போகிறோம். இங்கே பாருங்கள், என்ன ஒரு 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 அற்புதம்னு சொல்லலாம். என்ன ஒரு ஒரு மன கஷ்டமாக இருக்குது பாருங்கள்.
இந்த மாதிரி சிலை இப்போ செய்ய முடியுமா என்னன்னு தெரியுதுங்களா? முருகன், நம்ம tamil கடவுள் முருகன் தான் இது. ஸோ மயில் இருக்கு பாருங்க, ஆறு தலை கொண்ட முருகன். மிகப்பெரிய அளவில் ஒரே கல்லில் செதுக்கியிருக்கிறாங்க. காலப்போக்கில் உடையல. இப்போ தான் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்குங்க பாருங்க. மன வேதனையாக இருக்குது. இந்த மாதிரி இதெல்லாம் இப்போ செய்ய முடியுமா ஒரே கல்லால்? எவ்வளோ ஒரு தத்ரூபமாக பாருங்கள். அந்த இதில் ஒரு மணியோட ஒரு அம்சமாக முருகன் பார்த்தா தெரிகிற அளவுக்கு ஒரு அம்சமாக ஆறு முகத்தோட அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பன்னெண்டு கைகளோட இருக்குது, பன்னெண்டு கைகளோட அமைப்போடு இருக்குது. மயிலோட தலை உடஞ்சி ஒரு கற்களோட எவ்வளோ அழகாக ஒரு வளையமாக இது இருந்து பூஜை செய்ய வேண்டியது. உடஞ்சதுனாலே என்னமோ கோயிலுக்கும் பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா இதை வச்சுருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. ஏன் இப்படி ஆச்சு, எதுக்காக இப்படி ஆச்சு அப்படின்னு தெரியல. அப்படி இருந்தாலும் இதை வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு ஒரு வளைவு அமைப்போட சிற்பம் அப்படி செதுக்கியிருக்காங்க. யோசிச்சு பாருங்களா, வேலை வெட்டி இல்லாமலே அதை பண்ணியிருப்பாங்க அந்த காலத்தில்? கிடையாது. காலப்போக்கில் எதனாலேயோ ஆயிடுச்சு. அந்த முகத்துக்கு முகம் எவ்வளோ ஒரு ஒரு சிறு மாறுபாடு கூட இல்லாமல் ஒரே மாதிரி இருக்குங்க. முகத்துக்கு முகம் ஆறு முகமும் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ மயில் அவ்வளோ அழகாக அவருக்கே உரித்தான மயில், மயில் மேலே உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது. அந்த ஒரு கால் தான் இது பாருங்க. அந்த காலோட அமைப்பு தான் இது உடஞ்சிருக்கு. இது கையோட அமைப்பு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே, நம்ம இந்த கோயிலை போய் சுத்தம் பண்ணுற வேலையை பார்ப்போம். ஏன்னா நமக்கு நேரம் கம்மியாக இருக்குது, மன வேதனையாக இருக்குது. நம்ம போயிட்டு முழுக்க முழுக்க இந்த கோயிலை சுத்தம் பண்ணுவோம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ஒரு அருவா தான் இருக்குது. ஏன்னா ஊரில் யாருமே இல்லை. ஸோ ஒருத்தவங்கள்ட்ட கேட்டதுக்கு எதுவுமே கேட்காம இந்த அருவாவை கொடுத்துட்டாங்க. அதுவே பெரிய விஷயம். ஏன்னா யாரும் தெரியாமல் தரமாட்டாங்க அப்படின்னு இருக்கிறப்ப கேட்டோடனே எதுவுமே சொல்லாமல் ஒரு அருவா தான்ப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. சரி, நம்ம அதுக்கான வேலையை நம்ம ஏறி பார்ப்போம். ஏறுறதுக்கு எந்த வழியாக ஏறுறதுன்னு தெரியல.
எப்படி ஏறுறது?
இங்கே ஏறுங்க. இல்லை
எங்க அது எப்படி எப்படி ஏறுறது தெரியல.
இந்த இருக்கு பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே ஏறுங்க.
இல்லை வச்சு ஏறலாம்.
ம் ஏறி பாருங்க, வேறு வழி இல்லையே.
எங்கிட்ட ஏறுற மாதிரி வழி இல்லை.
இல்லை நம்ம ஏறுறேன்னு சொல்லிட்டு எதையும் நம்ம வந்து சிதிலம் அடைஞ்சு வச்சிருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல நான் கண்ணு கருத்தமாக இருக்கேன். நறுவா போட்டுறான். நிறைய பேர் கேட்குறீங்க, நான் ஷூ போட்டுட்டு ஏறுறேன், செப்பல் கழட்டுங்க, ஷூவை கழட்டுங்க அப்படின்ட்டு. எனக்கு மட்டும் நான் ஆசையா சொல்லுங்கள்? நானும் அந்த நல்ல உணர்வோடு இருக்கிறவன் தான். வேறு வழி கிடையாது. மேலே பார்த்தீங்கன்னா நெறிஞ்சு நெறிஞ்சு முள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த நெறிஞ்சு முள் இருக்கும், காலையை வைக்க முடியாது. அது இல்லாமல் இந்த பூரா, இந்த தேள், இது மாதிரி வகைகள் கூட நான் பயப்படல. இந்த நெறிஞ்சு முட்கள் பார்த்தீங்கன்னா நான் என்னோடய வேலைகளை அடுத்து நான் வந்து தொடர்ச்சியாக பண்ண முடியாது. என் மன இது ஷூ இருக்குன்னு தான் பாரு, ஆனால் என் மனசளவில் நான் வந்து சுத்தமாக தான் இந்த பணியை நான் செய்கிறேன். ஓகே, கமெண்ட் சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருங்க.
பார்த்துனேன்.
அப்படியே ஏறி வரேன்.
அப்படியே ஏறி வர, எப்படியே ஏறுறா, இப்படியே வா.
ஏற முடியாது நேரமா.
ஏறலாம் இங்கே. அதில் ஒரு கால், இதில் ஒரு கால் வச்சு தான் ஏறணும். வா, கை கொடு. மேலே ஏறணும்னு ஷூ போட்டுக்கலாம். அந்த கை கொடுறா. ஒரு கையை ஒரு கை கை கொடுத்துக்கு.
ஏறி விளக்கு.
ஆ ம் அவ்வளோதான். ஏறு. அதில் அந்த டிரான்ஸ்போர்ட்டில் கால் வச்சு அழுத்தி. ஏன் இரு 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 அசித்தடும்.
நீங்கள் மேலே
செங்கற்கள் எங்கேயும் காலை வச்சிடாத, வலிக்கு கீழே விழுந்துருவேன். ஓ ஓகே. சுற்றி இருக்கிற பொருட்களை மட்டும் முடிஞ்ச அளவுக்கு.
என்ன குழவிங்க?
குழவி குழவி குழவி
ஏ நவுரா சங்கரு,
அடிச்சு
குழவி கூட்ட களைச்சி விட்டுப்புட்டு கடிச்சிருச்சான்.
எப்படி கடிச்சதுன்னே தெரியல கையில். ஆ ஆக்சுவலாக எங்கே இருக்கு குழவி?
பாத்துல.
குழவி கூட தேன் கூடா
ஆ.
அது கூட நிறையா இருக்கு போலங்க. நீங்கள் போட்டு களைச்சி விட்டுப்புட்டீங்க.
ஐயா, இந்த கோயில் ஏன் அப்படி இருக்கு?
இது ரொம்ப மனு மனு கொடுத்து நாங்கள்லாம் பார்த்துட்டோம். அது அந்த கிராமத்தை ஐயரே கேஸ் போட்டாரு, அது ஒன்றும் இல்லை.
ம் ஆ
ரொம்ப காலத்து கோயிலுட்டேன். அதான் நான் மெண்டல் பையன் ஒரு ஆச்சாரி பையன் தான் நான் நந்தியை உடச்சிட்டேன். கல் சாதாரண வந்து தாசில்தார் கணக்கு பிள்ளை எல்லாம் வந்து சீல் வச்சுட்டு போயிட்டாரு.
ஐயோ. ஆ
அறநிலத்துறைக்கு நாங்கள் கொடுக்காத மனு இல்லை.
ஆ
இதுக்கு ஒரு குளத்து வாயிலே இருக்குது, மருதூரில் இருக்குது. இருபத்தஞ்சி ஏக்கர் குளம், இருபத்தஞ்சி ஏக்கர் நிலம் இந்த கோயிலுக்கு சொந்தமான நிலம்.
ஓ
அது மருதூர் கவுண்டர் கேட்டால் விவசாயம் பண்ணுறாங்க. இப்போ அவங்கெல்லாம் நாலஞ்சு வருஷம் பஞ்சம்.
ம்
எல்லாம் இங்கே வாரம் வரும்.
உள்ளே பார்க்கலாமாய்யா? உள்ளே பார்க்கலாமா?
அவங்க சீல் வச்சாலும் இருக்க கதவு பூட்டு ரெண்டு பூட்டு போட்டு
யாரு?
கவர்மெண்ட்ல இருந்து தாசில்தாரு இவங்க வந்து சாமியை உடச்சி விட்டேன். ஒரு பையன் ஆச்சாரிட்டு பையன் மென் மெண்டலா இந்த வாரம் அந்த ஆறுமுக சாமியை கை காலெல்லாம் உடச்சி எரிஞ்சிட்டேன்.
ஓ, அதனாலயா? ஆ ஆ ஆமாம்.
அதால அவங்க வந்து சீல் வச்சுட்டு போயிட்டாங்க.
ஓ
இதுக்கு குருக்கள் வந்து மணி அடிக்கிறவர் கீரனூர் கோயிலில் இருக்காருல்ல துறை, அந்த ஐயர் தான்.
ஆமாம். ஓ ஓ சரிங்க சரிங்க. குளவி
குளவி தான் மோசமாக இருக்கு.
கடிச்சிச்சுன்னா விரல்லாம் வீங்கிடுது. இந்த சிவப்பு குளவிம்பாங்கல்ல, ஐயோ அதோட பெரிய கூடை இருக்கு. ஆ ஆ வா.
எதுக்குமே பயப்படலாம் போல. ஐயோ, இந்த குழவி கடிச்சா விண்ணு விண்ணுன்னு தெறிக்குது. ம் கை ஒரே கையில் ரெண்டு வாட்டி கடிச்சிருச்சு. ஆ பாருங்க, இவ்வளோ முள் இருக்கிற இடத்துல எப்படி செருப்பு போடாமல் வர்றது? மனசு சுத்தமாக இருந்தால் போதும். நிறைய பேர் சொல்கிறீங்க மேலே செருப்பு போட்டுகிட்டே ஏறுறீங்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? இது குத்தி ஏதாவது ரெகுலராக இது மாதிரி குத்தியாச்சுன்னா என் உடம்புக்கு ஒன்றாகிறத பற்றி நான் கவலைப்படலை. திரும்ப அந்த பணியை நம்ம செய்ய முடியாமல் போய்டும்.
இது மேலே வழுக்கவும் இல்லை, இது மேலே முள்ளும் இல்லை. அதனால் ஷூவை கழட்டிட்டே ஏறலாம். ஊர் மக்களே யாரும் கோபுரத்தில் ஏறினது இல்லையா? நம்ம மனசில் ஒன்றும் இல்லை. ஏறும்.
உளுந்துடாதீங்க கீழே வேற.
வேற இழுத்தோம்னா கோபுரமே இதாவது. மரத்தை மட்டும் இழுத்துக்கிட்டு இதுக்குள்ளே குளவி இருக்குது, நிறையா இருக்குது. ஏற்கனவே நிறையா கடி வாங்கியாச்சு. ஒரு எண்பது கிலோமீட்டர் இதை தாண்டி நம்ம போகணும். கையெல்லாம் பார்த்தீங்களா, சும்மாவே நடுங்காது கை லைட்டாக. ஏன்னா ஒரே இடத்துல நாலு குளவி கடிச்சிருச்சு, கையை வீங்கிடுச்சு.
ஓகே, மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கோயிலுக்குள்ளே போக முடியாதான், ஏன்னா சீல் வச்சுருக்காங்க கோயிலை. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஊரில் ஏதோ ஒரு பையன் வந்து முன்னாடி இருக்கிற நந்தி சிலையில் தலையில் பார்த்தீங்கன்னா அந்த நந்தி சிலை தலையை உடச்சிருக்காப்புல. பின்னாடி ஆறுமுகம் மயில் வாகனத்தில் முருகர் இருக்காருன்னு பார்த்தீங்களா, ஆறுமுகத்தில் அந்த சிலையோட கை காலெல்லாம் உடச்சிருக்காப்புல. ஏன் அப்படி பண்ணாப்புலன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் மற்றபடி இந்த கோயில் பெரிய அளவில் ஒன்றுமே சிதலம் அடையலை. ஊர் மக்கள் இன்னமும் இந்த கோயிலை வந்து மீட்டெடுக்கிறதுக்கு மனுக்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
இந்த கோயில் பட்டம் எங்கள் ஐயர்கிட்ட இருக்குங்க.
சரிங்கய்யா, சரிங்கய்யா, சரிங்கய்யா.
திருச்சி ஐயர் சேகர்கிட்ட இருக்கு. மம்பாட்டி மாதிரி இருக்கும் அந்த இது.
ஆ
அவர் வீடு தான். இப்போ அங்கே வந்து ஒரு வீட்டில் ஒரு அம்மாவை கட்டியில்ல, அங்கே பாரு ஒரு மெத்த வீடு இருக்கு மேற்கலப்புறம், அங்கே பூ பூண்டு எல்லாம் அந்த வீட்டில் இருக்குது.
ஆமாய்யா, ஆமாம். ஆ ஆ
அவர் வந்து திருச்சியில் இருக்கார். அவர் வீடு அந்த வீடு.
சரிங்க, நான் வந்து கேட்டுக்கிறேன். நம்ம வெட்டி போட்ட இலைத்தலைகள்லாம் ஆடு மாடுக்கு எப்பயுமே ஒரு உணவாக தான் அமையுது.
அவரை திருச்சியில் தான் பார்த்தேன். அவர் ஐயர், அவர் பேர் வந்து சேகர்.
அது வரைக்கும் நமக்கு மகிழ்ச்சி.
அதில் வந்து இந்த எங்கள் தலைவர், பழைய தலைவர் செல்வராஜ்னு இருக்கேன்.
ஆ
இப்போ மாடு திறந்துட்டு தெரிஞ்சாப்புல.
சரிங்கய்யா,
அவங்க தான் இந்த கோயிலுக்கு வந்து கங்காணியை வந்து பார்த்துக்கிட்டு போகிறது வர்றது பூரா.
சரிங்கய்யா, சரிங்கய்யா. எப்படி இவ்வளோ அழகான கோயிலை வந்து இப்படி விடுறாங்கன்னு தெரியல. ஊர் மக்கள் அப்பப்போ பண்ணிக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. இப்போ தான் ஒரு சில வருடமாக பண்ணலையா. அதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் கொஞ்சம் மரங்கள்லாம் முளைச்சிருச்சு. இப்போ பாருங்கள், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு நம்ம தொடர்ந்து வருவோம். பாருங்கள், இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி கூட எனக்கு தெரியல, ஆனால் மனசு கேட்கல. இது யார் கட்டினான்னு ஆறாயிரத்தை விட்டுட்டு ஆறாயிரத்துக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க. இந்த மாதிரி இறங்கி பணி செய்கிறதுக்கு நம்மளை மாதிரி ஒரு சிலர் தான் இருக்காங்க. அதனால தான் நம்ம இறங்கி பணியை பார்த்தாச்சு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு மணி வெயில் முடியலை. நம்ம எப்போ வந்தாலும் இந்த கோபுரத்தை இந்த மாதிரி சூப்பராக பார்க்குறப்ப அழகாக இருக்குது. கலசமே இல்லாட்டாலும் அந்த கோபுரம் கடவுள் இருக்கிற கோபுரம். நம்ம என்றைக்கும் அதை வந்து ஒரு சிதவடைஞ்ச நிலையில் விடக்கூடாது. இப்போ இந்த கோயிலை நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன் பாருங்கள். முன்னே எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு மணி ஆகுது, தெரியலை. ஓகே, கோயில் உள்ளே தான் நம்மளால் போய் பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இறங்குறதுக்கான வழியை பார்ப்போம். புற்களெல்லாம் பிடுங்கி போட்டாச்சு. அடிக்கிற வெயில் அதுவே காஞ்சி பறந்துடும்.
வெயில் வந்து இன்றைக்கி ஓவராக இருக்குது ரொம்ப.
ஆ மிஷின் எடுத்து வந்திருந்தால் இன்றைக்கி கரெக்டாக இருந்திருக்கும்.
அதுக்குன்னு என்ன பண்ணுறது?
இன்றைக்கி எங்களால் டூ வீலரில் வர்றதுனால மிஷின் எடுத்துகிட்டு வர முடியல. ஏன்னா ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, அந்த அது நீட்டாக இருக்கும்.
புல் வெட்டுற மிஷினு.
கிராஸ் கட்டராக இருக்கட்டும், ட்ரீ கட்டராக இருக்கட்டும், நீட்டாக இருக்கிறதுனால வாகனத்தில் எடுத்துகிட்டு வர முடியாது. ஓகே, நம்ம இறங்குவோம்.
நீங்கள் போட்டு கொத்தி விட்டு போயிடுங்க, ஒடியாந்து கொத்தி தொலைங்க.
மனசு கேட்கல, இதை வெட்டலான்னு பார்த்தீங்கன்னா அதில் தான் குழவி பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. செங்கோல் வீட்டை கடி வாங்க முடியல, போதுமான அளவுக்கு கடிச்சு முடிச்சிருச்சு. சங்கர் கீழே இறங்குவோமா?
ஆமாண்ணே.
இதில் தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குளவி இருக்குது, செங்குளவி.
நான் அப்படியே வரேன். கீழே மேலே என் உடம்புக்கு பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துருவேன்.
என்ன அடி, இது ஒரு பத்து அடி இருக்குமா?
பத்தடி இருக்கும்.
குதிச்சு பார்ப்போமா?
குதிச்சு பார்த்துருவோமாவா?
ஆ
ஏற்கனவே இங்கேருந்து போகணும் வேறு, குதிச்சு வேறு பார்க்குறீங்க.
என்ன அடி நீ குதிக்கிறியா?
இல்லை இல்லை, விபரீத விளையாட்டுக்கு நான் வரல.
ஆ
நீங்கள் போட்டு குதிக்கிறேங்கிறீங்க. இதான்.
வந்த வேலை முடிஞ்சது. இன்றைக்கி என்னமோ அந்த கோயிலை நம்ம வந்து பார்க்க தாங்க வந்தோம். மனசு கேட்கல பார்த்தோன்னே. ஏன்னா அதோட கட்டமைப்பு அவ்வளோ அழகாக இருக்குது. அதற்கு எதிர்ப்புறமே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு குளம். அந்த குளத்தில் தண்ணி இல்லை. அதுக்கு ஏற்றாப்புலேயே பார்த்திங்கன்னா ஒரு சிவன் கோயில். யோசிச்சு பாருங்கள், இதெல்லாம் நம்ம ஒரு வேலை வெட்டி இல்லாமல் மன்னர்கள் பண்ணியிருப்பாங்களா? கிடையாது. இந்த கோயில்களில் இருந்து தான் நம்மளுடைய தமிழர்களுடைய ஒரு பாரம்பரிய பழக்கங்கள்லாம் இருக்குது பார்த்திங்களா. அத்தனையும் சில வடிவில் இந்த கோயில்களில் தான் நான் இது மூலியமாக தான் நம்மளுக்கு வந்து தெரிவித்தாங்க. நம்ம தஞ்சை பெரிய கோயில் எடுத்திங்கன்னா ஆயிரக்கணக்கான கல் சிற்பங்கள் இருக்கும். அந்த ஒவ்வொரு கல் சிற்பங்களும் ஒவ்வொரு வரலாற்று இதை வந்து நமக்கு சொல்லும். அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோயில்கள். ஸோ பாருங்களேன், இப்போ கட்டப்பட்ட ஒரு கோயில் மாதிரியே இருக்குது. அதோட அந்த அந்த எந்த அளவுக்கு ஒரு தத்ரூபமாக அதை வெட்டியிருக்காங்க பாருங்கள். அந்த கல்லை பண்ண முடியுமானா சத்தியமாக தெரியல.
இது எந்த காலத்து கோயில், யார் கட்டின கோயிலுன்னு ஆராயறதுக்கு நம்ம வரல. நம்ம வணங்க வந்தோம் நம்ம கடவுளை. ஆனால் இந்த மாதிரி இருக்குது. மனசு கேட்கல. எங்களால் முடிஞ்சதை ஒரே ஒரு ஒத்த அருவாவை வச்சு நாங்கள் எங்களால் முடிஞ்சதை பண்ணிட்டோம். ஒரு ஐயா கூட வந்து ஆச்சரியமாக பார்த்தாரு, என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க யார் அப்படின்னு. நம்ம யாருக்கிட்டையும் பேசுகிறது இல்லை, ஊர் மக்கள்கிட்ட கேட்குறதும் இல்லை. குப்பையாக இருந்தால் அதை க்ளீன் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கிறது, அவ்வளோதான். ஸோ வெட்டி போட்ட தலையை எடுத்துகிட்டு ஐயா போயிட்டார் அவங்க ஆட்டுக்கு கொடுக்க. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் கீழ்நஞ்சூர், அங்கே தான் இந்த கோயில் இருக்குது. ரொம்பவே வயல் நடுவு வயல்வெளிகளுக்கு நடுவில் ரொம்ப அமைதியாக நிபஸ்தமாக இருக்குது. ஓகே, நம்ம வந்த வேலை முடிஞ்சது. தொடர்ந்து நம்ம பயணிப்போம். ஓகே, உங்கள் ஊர்கள்லையும் இந்த மாதிரி கோயில்கள் இருந்தால் தயவு செஞ்சு கமெண்டில் பதிவிடுங்க. கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் வந்து, எங்களால் உதவின்னு கூட சொல்ல முடியாது, எங்களால் முடிஞ்சதை வந்து பண்ணுவோம். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப டயர்டாக இருக்குது கிளம்பு. ஏன்னா நம்ம எதுவுமே பிளான் பண்ணாமல் வந்தோம் இன்றைக்கி. ஓகே, பரவாயில்ல. மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. உடல்நிலை வேணால் சோர்வு அடைந்து போகலாம், மனசு ரொம்ப தைரியமாக இருக்குது. சரி, ஓகே, கிளம்புவோம். ஓகே, பாய்.